நண்பர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே ஆடி மாதம் தை மாதம் இது ரெண்டுமே வந்து செம்மறி ஆடுகளோட குட்டி ஈனும் பருவ காலமுங்க. நமக்கு இந்த ஆடி மாதத்துக்கு வந்து நிறைய குட்டிகள் பிறந்திருக்குங்க. அதில் பிறந்த எல்லா குட்டியுமே கிடா குட்டி. இன்றைக்கி இந்த கருமர குட்டி ஒன்று தாங்க புறவி குட்டி, அதாவது ஃபீமேல் குட்டியாக பிறந்திருக்கு. மீதி எல்லாமே கிடா குட்டிகள் தான் பிறந்திருக்கு. நம்ம kattutharaiயில் வந்து செம்மறி ஆடுகள்லேயே நாட்டாடுகள் தாங்க அதிகமாக வளர்த்துறோம். ஏன்னா நாட்டாடுகள் தான் குட்டி பிறந்ததையுமே அப்படி மான் எப்படி காட்டில் குட்டிகளை வளர்த்துதோ அந்த மாதிரி ஆடு கூடயே குட்டியை விட்டுறலாம். மற்ற மயிலாம்பாடி, பட்டநாடு இந்த மாதிரி ஆடுகளை வச்சுருந்தோம் அப்படின்னா அதை நம்ம கொடாப்பில் அடைச்சி வைக்கணுங்க ஒரு இருபது நாள் வரைக்கும். ஏன்னா ஆடு கூட அதுகளால் நல்லா போயெல்லாம் இது பண்ண முடியாது. நாட்டாட்டு குட்டியில் அந்த பிரச்சனை இல்லைங்க. ஆடு கூடயே குட்டியை விட்டுறலாம். அது நினச்ச நேரம் தன்னோட தாய் கூட ஊட்டிக்கும். இப்போ கரெக்டில் மான் எப்படி குட்டியை கூட்டிகிட்டு போகுதோ அதே மாதிரி தான். பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு ஓடுச்சுன்னா அதோட குட்டி தாய் கூடவே கரெக்டாக ஓடும். இந்த இந்த கருப்பு குட்டியை பாருங்கள், அதோட தாய் கூட கரெக்டாக போகுதா? செம்மறை குட்டி பாருங்கள், அந்த மறையாடு கூடயே போகுதா? இந்த மாதிரி வந்து குட்டி ஆட்டை விட்டு ரொம்ப தூரமெல்லாம் போகாது, ஆடு கூடயே இயங்கிட்டே இருக்கும். அப்புறம் நாட்டாடுகள் வளர்த்துறதுக்கு மெயின் காரணம் வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்க. செம்மறி ஆடே பொதுவாக மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. அதுலேயும் நாட்டாடு வளர்த்தணுன்னா ரொம்பவே மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. அதுங்க பாட்டுக்கு போடுற ரெண்டு வரக்கோலத்தை தின்னுட்டு வருஷத்துக்கு ஒரு குட்டி அல்லது ரெண்டு குட்டி போட்டுரும்.